நமஸ்தி மேடம் எல்லாருக்கும் வணக்கங்க தேவ சார் மாதிரி பை ரோடு வந்தேன் கொச்சியில இருந்து ரொம்ப நைட்டா இருந்துச்சு வந்து காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடு பிரேக்ஃபாஸ்ட் சொல்ல முடியாது ஒரு பத்து பத்திர மணிக்கு கொஞ்சம் பழைய சாதமும் கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் போட்டு மொத்தமா சாப்பிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இவ்வளவு டயர்டா வந்துட்டு பழைய சாதம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் അപിയേ തൂങ്ങ തൂങ്ങിട്ടേക്കുറത്ത എണ്ണ എവിടാതെ അതെല്ലാം ഉടൻ തന്നെ അഴകാ പോയിട്ട് എന്നും തന്നെ വന്നിട്ട് ദീർണ്ണ ത്യക ഒരു ധന ഗംഭീരമായ ബോയ്സ് ഫോൺ സീക്കണം ഐതും അയ്യോ വീട്ടുകാരൻ വേണ്ട പിച്ചു എടുത്ത நீங்க வரேன் கரெக்டா சொல்லிட்டு அவர் கரெக்டா மெசேஜ் அனுப்புறாரு அதாவது ரொம்ப ஒரு மிலிட்ரி மாதிரி தியாகம் சார் கரெக்டா பங்கலா எல்லா விஷயமும் கரெக்டா இருக்கும் நம்ம எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதே இல்லை ஐயோ நம்ம மறந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயமே தேவையில்லை என்ன பொறுத்த வரைக்கும் எயிட்டி போர்ல ஃபர்ஸ்ட் டைம் தியாகம் சார் ப்ரொடியூஸ் பண்ற படம் கொம்பேரி மூக்கள் அந்த படத்துல நான் ஹீரோயினா நடிச்சேன் சரிதா மேம் இருந்தாங்க

வந்துட்டேன் சினிமாவில் வந்து ஒரு வருஷம் ஆச்சு சாரும் நானும் ஆக்ட் பண்ற படம் இன்னொரு படம் அந்த படம் ட்ரெயின்ல ஷூட்டிங் அப்ப செங்கல்பட்டு ஸ்டேஷன்ல தான் ஷூட்டிங் வந்தாகணும்னு சொல்லியாச்சு ஆனா தியாகசார் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் சொல்லியதற்கான போல இருக்குது கிளைமேக்ஸ் நடந்துட்டு இருக்குங்க இப்போ இந்த நேரத்துல நீங்க கொண்டு வந்து வைக்காதீங்க அதுக்கப்புறம் கொடுக்குறோம் கண்டிப்பா கொடுக்குறோம் ஒரு நாளைக்கு நாங்க ரெண்டு பேருமே வந்து சொல்லி பார்த்தா உங்க கேட்கற மாதிரி இல்ல

அந்த படத்தோட ஆணுங்க வந்து நிக்கிறாங்க உருவாசி என்ன உருவாசி வரேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சீப் பண்ணலாமா இதெல்லாம் ஒண்ணும் நல்லா இருக்காது நீங்க கேளுங்க கிளம்பி வாங்க ஒவ்வொரு தடவை போகும்போதும் எனக்கு ரொம்ப மன உளைச்சல் எனக்கு தியாக சார் வேற பிஸியா இருக்காரு ப்ரொடியூஸ் பண்றது ஒரு பக்கம் ஆக்ட் பண்றது ஒரு பக்கம் ஃபைட் பண்ணுவோம் அவரு முதல்ல போய் ஏ ஜெகந்நாத் சார் டைரக்டர் கேட்டேன் சார் சார் அவங்க வந்து நிக்கிறாங்க மா அவனுக்கு எந்த ஊரு அப்படின்பாரு அவரு அப்ப எங்கிட்ட எல்லாம் சொன்ன முதல்ல எல்லாம் அங்க பயம் அப்புறம் சொல்லி கொடுத்துட்டாங்க உங்க ஊர் தான் சார் சொல்லிடு அதனால நான் அப்புறம் சார் உங்க ஊர் தான் சார் நல்லா சொன்னேன் ப்ரொடியூசர் நிக்கிறாரு அவர் தான் ஹீரோ அவரை போய் கேடு அப்படின்ட்டாரு நான் போய் சார் சார் தேவை சார் ஒரு நிமிஷம் வாங்கல அவங்க வந்து நிக்கிறாங்க ஒரு அஞ்சாவார தடவை அவரை போட்டு பிச்சு புடுங்கி எடுத்துட்டேன் சரி என்ன முடியவே முடியாத தெரிஞ்சு போச்சு நான் மெச்சூரிட்டி இல்லை வயசும் இல்லை இது இப்போ இதுக்கு ஒன்றுமே புரியவும் புரியல என்ன பண்ணுறதுன்னு தெரியல இங்கேவா ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க உங்க இப்போ அவசரப்பட்ட பிரயோஜனம் இல்லை நான் சொன்னேன் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட என்னுடைய ட்ரெயின் வெஸ்ட் மாம்பலத்தில் நிற்கிது அங்கே தான் நான் பார்க்கிங் பண்ணி வச்சிருக்கேன் அதை வந்து ஒரு நாள் இல்லை பத்து நாள் கூட அவங்க ஃப்ரீயாக எடுத்துக்கிட்டோம் ஒர்க் சொன்னேன் இது எதுக்கு பணம் கொடுத்து செங்கல்பட்ட கொண்டு போய் நஷ்டம் தானே உங்களுக்கு ஆமாம் சார் ஐயோ பயங்கர நஷ்டம் அதனால கவலைப்படாதீங்க அவங்க போயிட்டு வாங்க ஒரு பக்கம் கிளம்பிட்டுருவாங்க நீங்க இதை நீங்க எப்படி உள்ள உட்காந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு பக்கம் போயிட்டு இவங்க நின்னு நின்று பார்த்துட்டு போயிட்டாங்க சாயங்காலம் வீட்டுக்கு போனோடனே வந்துட்டாங்க அவங்க என்ன சார் அது இந்த மாதிரி இப்ப பண்ணிட்டு இருக்கு வராங்கன்னு சொல்லிட்டு வந்து வண்டியில் அவ்வளவு நேரம் இருந்தா அப்புறம் வெளியவே வரவே மாட்டேன்ட்டாங்க

சென்ட்ரல் கவர்மெண்ட் ட்ரெயின்ல வந்து தியாகசார்க பார்ப்பட்டதுக்கு வெஸ்ட் கவர்மெண்ட்ல வருவாங்க யாருமே அவனுக்கு சொன்னது தியாகசார் தான் சொன்னது அது சரி உன்ன பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும் இதுக்கா அவமானக்கா மறுநாள் போய் தியாகுஜி ஏன் தியாகுஜி அப்படி சொல்றீங்க அப்படின்னா அவருடைய ஒரு பெருமான சிரிப்பு இருக்கு ஏதோ திருப்பி தின்ன மாதிரியே திருப்பாரு அன்றிலிருந்து ஆரம்பித்த அந்த மரியாதைக்குரிய நட்பு இன்று வரையிலும் இமியலையும் அளவும் குறையவே இல்லை இமியளவும் பிரச்சுவனா ஃபர்ஸ்ட்னா எந்த படத்துல ஒர்க் பண்றதுக்கு நாங்கள் ஆரம்பிச்சோமோ பார்த்தோமோ தமிழ்ங்கிற படத்துல தான் நாங்கள் ஒன்னா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சோம் அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் பிரச்சு எனக்கு நல்ல நண்பர் சகோதரர் எந்த இடத்துலையும் எந்த அர்த்தராத்திரத்திலையும் கூப்பிட்டு பிரச்சு இப்படி இருக்கு தகுஜி இப்படி இருக்குன்னு சொன்னாக்கா வரக்கூடிய அளவுக்குள்ள வந்த ஒரு மரியாதை அதுதான் அவங்க ப்ரொடக்ஷன் தடவையும் மன்னரா எடுத்தாங்க அப்பவும் என்ன கூப்பிட்டா தியாகுஜி அப்பவும் போய் ஒர்க் பண்ணும் நல்ல ஒரு கேரக்டர் ரொம்ப நல்ல சந்தோஷமா ஒர்க் பண்ணும் இந்த ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கும் போது மாமியார் இறந்த நேரம் நாங்க அந்த போயிட்டு இருக்கோம் வண்டியில அப்பதான் வேண்டத்துல பிளைட் இறங்கி கொல்லம் போயிட்டு இருக்கோம் தியாகு சார் போன ஒரு திசை நான் சொன்ன இல்ல அந்த படம் டேட் பிக்ஸ் பண்ணியாச்சு அப்புறம் தான் ஷூட் அதுக்கப்புறம் முன்னாடி எல்லாம் பேசி பிக்ஸ் பண்ணியிருந்தோம் நான் சொன்ன சார் எப்படி ஒரு சூழ்நிலை ஐயோ அத முடியுங்க முடிங்க அதை முடிச்சிடுங்க முடிச்சிட்டு வந்திருந்தேன் பரவாயில்ல அப்படின்ட்டார் ஆனால் அந்த அஞ்சு நாள் முத சடங்கு முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்காரர் சொன்னார் எல்லா எல்லாத்தையும் கேட்டாங்க சிம்ரன் எல்லாருடைய பிரியா நிறைய பேர் காம்பினேஷன் இருக்கு அதனால நீ போயிட்டு வந்திரு பரவாயில்ல நான் இங்கிருந்து சமாளிச்சு கரையாரு அப்படிதான் நான் வந்தேன் வந்து ஒரு காஸ்டியூம் ஷூட் வந்து கிட்டத்தட்ட ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் ஸ்டக் ஆயிடுச்சு கே எஸ் ரவிக்குமார் சார் பெரிய டைரக்டர் ஆக்டர் அவரே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அவ்வளவு நேரம் அதையும் ஒரு டைரக்டருங்கிற முறையில் ஒரு சின்னதா ஒரு சத்தம் அது கூட தேவை சத்தம் லொகேஷன்ல எந்த விதமான ஒரு இதுவும் ஒரு ஆர்டிஸ்டுக்கு ஒரு பெயினும் ஸ்ட்ரெயினும் கொடுத்ததே கிடையாது நான் பணம் திருப்பி கொடுத்தேன் எல்லாருக்கிட்டே நோட்டீஸ் தான் எடுக்கல எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டாரு அவர் ஆனா அதுக்கு ஒரு விஷயம் இருக்குங்க என்கிட்ட ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் வாங்கினார் ஒரு டென் டு டுவெல் டேஸ் தேவைப்படும் ஒரு விஷயம் ஏழு நாள்ங்கிறது பேரு தான் சில டெம்பரேச்சர் ரெண்டு ரெண்டு மணி நேரம் தான் ஒர்க் பண்ணியிருப்போம் அவரு மேலே நான் வச்சிருக்கிற அந்த என் மேலே அவர் வச்சிருக்கிற அந்த கான்ஃபிடன்ஸும் அவர் மேல நான் வச்சிருக்கிற மரியாதையும் ரொம்ப தைரியமா ஒரு சி இதுதான் அந்த மாதிரி தான் அந்த டாக்டர் வித்துக்கிட்டே நீங்க வந்து வருவீங்க இந்த மாதிரி சி ஓகே அப்படின்றவர் இந்த டைலாக் பேச அதெல்லாம் உங்களுக்கு வந்துடும் பரவாயில்ல அதுலயே பல சீன்ஸ் ரொம்ப ஈஸியா முடிஞ்சிச்சு சோ அதெல்லாம் ரொம்ப சீக்கிரம் முடிச்சுட்டாரு எனக்கு மனசு உறுத்துது இவ்வளவு நாளைக்குன்னு சொல்லி ஒரு பேமெண்ட் பேசிட்டு இப்படி வந்துட்டு என்ன வீட்டுக்காரர் சொன்ன ரொம்ப தெரியல எனக்கு மனசு ரொம்ப அறியும் ஐயோ வேண்டாம் வேண்டவா வேண்டா திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு நான் ரகசியமா டபிங் தேர்ல கொண்டு போய் கொடுத்ததை இப்படி வகைமா சொல்றதா இருந்தா நான் ரஸ்மீட் கூப்பிட்டு கொடுத்துருப்பேன்

குணாதிசயங்களும் இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் மட்டுமே இருக்கு இந்த படத்துல அந்த சுயநலம் நான் வாழணும் ஏன் படம் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு படம் அந்த மாதிரி கேரக்டர் அந்த நேரத்தில் சென்டிமெண்ட்ஸ் நம்ம வரந்துருவோம் நான் எனக்கு அப்படிங்கறது அந்த மாதிரிப்பட்ட கேரக்டர்ஸ் எல்லாமே பட் ஒவ்வொரு கேரக்டர்ஸுக்கும் கரெக்டான ஒரு பினிஷிங் கரெக்டான சில சமாச்சாரங்கள் நம்மளுடைய நேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி அதுல என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டி வருவோம் அந்த ஸ்கிரிப்ட்ல அது எல்லாமே தியாகராஜ சார் பிளெக்சிபிளா இருந்தார் நல்ல ஒரு காம்பினேஷன் எந்த ஒரு காம்பினேஷன் வேற எந்த படத்திலயும் அமைஞ்சது கிடையாது எல்லாருடைய சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவை வாழ்த்துங்க நன்றி வணக்கம் Okay.